ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Reasoning கிளாஸில் டே சிக்ஸ். எல்லோரும் ரெடியா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கணக்கியல், அதாவது arithmetic problems. இதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். எவ்வளோ ஈஸியாக இருக்கும் தெரியுமா? ஏன்னா அதுக்கு பக்கத்துலேயே நான் ஆன்சரையும் கொடுத்துருப்பேன். நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து புரிஞ்சு பார்த்துட்டு அந்த ஆன்சரையும் சேர்த்து அட்டாச் பண்ணி நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. ஓகே.
இந்த வீடியோவில் கணக்கியல் மற்றும் குறியீடு இது பற்றின சிக்கல்கள் இருக்கும் இல்லையா, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம அடுத்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.